எல்லாம் வல்ல சித்தர் துணை, அவனருளாலே அவன் தாள் வணங்கி. Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல 64 சிவமூர்த்திகள்ல கங்கா விஜர்ஜன மூர்த்தி தத்துவத்தை பத்தி தான் பார்க்க போறோம். ஒரு சமயம் ராமன் லக்ஷ்மணன் ரெண்டு பேரும் விஸ்வாமித்திரரோட ganga நதி பக்கமா நடந்து வந்துட்டு இருக்காங்க. அப்போ ராமர் ganga நதியின் அழகை கண்டு வியந்து நிற்கிறாரு. கங்கையின் எழிலை கண்டு வியந்து நின்ற ராமபிரானை பார்த்த விஸ்வாமித்திரர், ராமா, நீ வியந்து பார்க்கும் இந்த கங்கையை சிவபெருமானின் சடைமுடியிலிருந்து இந்த பூமிக்கு வர வச்சது யார் தெரியுமா? உனது முன்னோர் தான் அப்படின்னு சொல்லி அந்த நிகழ்வை பத்தி சொல்றாரு. முன்பொரு காலத்துல சூரிய குலத்துல பிறந்த சகரன் அயோத்திய தலைநகராக கொண்டு இந்த தேசம் முழுசையும் ஆட்சி செஞ்சுட்டு வரான். சகரனுக்கு 2 மனைவிகள், கேசனி, சுமதி. பிருகுமுனிவரின் ஆசையின் பேர்ல கேசனிக்கு அசமஞ்சன் என்ற மகன் பிறக்கிறான். சுமதி ஒரு சுரைப்பிண்டத்தை பெற அது வெடிச்சு அதுல இருந்து 60,000 பிள்ளைகள் தோன்றுறாங்க. சகரனுக்கு 100 அஸ்வமேத யாகம் நடத்தணும்னு விருப்பம் வருது. பூமியில ஒருவர் 100 அஸ்வமேத யாகம் நடத்தினா தேவேந்திரன் அவனோட இந்திர பதவிய யார் யாகம் நடத்துனாங்களோ அவங்களுக்கு விட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறது நியதி. அதனால சகரன் பல முனிவர்களை வச்சு அசுவமேத யாகம் நடத்துறான். அசுவமேத யாகம் 3 காரணங்களுக்காக செய்யப்படுது. பிரம்மஹத்தி தோஷம் போக பண்ணுவாங்க. ஒரு குதிரைய அந்த நாட்டு கொடியோடு சேர்த்து தேசம் முழுவதும் சுற்றி வர செய்வாங்க. எந்த நாட்டுல அந்த குதிரைய சிறைப்பிடிக்கிறாங்களோ குதிரையோட அரசன் அங்க போய் சிறைப்பிடிச்ச அரசனோட போரிட்டு அந்த குதிரைய மீட்பான். அடுத்ததா 100 அஸ்வமேத யாகம் செஞ்சு 100 குதிரையை தானம் வழங்கினா இந்திரலோகத்துக்கே அரசாகும் சக்கரவர்த்தியா ஆக முடியும். அதனால சகரன் பல முனிவர்களை வர வச்சு அஸ்வமேத யாகம் நடத்துறான். அசுவமேத யாகத்தின் முக்கிய அம்சமே குதிரை தான். சகரனோட குதிரைய தேசத்தில் உள்ள எந்த சிற்றரசனும் சிறைப்பிடிக்கல. அஸ்வமேத யாகம் பூர்த்தி ஆகிட்டா எங்க நம்ம இந்திர பதவிக்கு ஆபத்து வந்துருமோன்னு பயந்து indiran என்ன பண்றான்னா குதிரையை கடத்தி சென்று பாதாள லோகத்துல கடும் தவம் புரிஞ்சிட்டு இருந்த கபில முனிவரோட ஆசிரமத்துல போய் குதிரையை விட்டுறாரு.
குதிரை காணாம போனதை அறிஞ்ச சகரன் 60,000 பிள்ளைகளை கூப்பிட்டு குதிரையை மீட்டு வாருங்கள் அப்படின்னு கட்டளையிடுறாரு. குதிரைய பாதாள லோகத்துல இருக்கிறத கேள்விப்பட்டு 60,000 பேரும் அங்க போய் பாக்குறாங்க. அங்க ஆசிரமத்துல கபிலர் தவம் பண்ணிட்டு இருக்காரு. உண்மையை தெரிஞ்சுக்காத அந்த 60,000 பேரும் முனிவர்கிட்ட போய் அவரை ஏளனம் பண்ணி அவருக்கு கோபம் வர்ற மாதிரி பேசுறாங்க. உடனே அவரு 60,000 பேரை எரிச்சு சாம்பலாக்கிடுறாரு. மன்னன் புதல்வர்களை இழந்து துயரக்கடல்ல மூழ்கிறார். ஆனாலும் யாகத்தை முடிச்சே தீரணும்னு தன்னோட பேரனான அஞ்சுமானை கபில முனிவர்கிட்ட அனுப்புறாரு. அஞ்சுமான் முனிவரை பார்த்து நடந்ததையெல்லாம் சொல்லி யாகத்துக்கு இந்த குதிரை வேணும் அப்படின்னு பணிவோட கேட்கிறாரு. உடனே அவரோட பணிவை பார்த்து அவரும் அனுமதி தர யாகம் நல்லபடியா நடக்குது. இந்த அரசரின் மரபில் தோன்றியவன்தான் பகீரதன். கபில முனிவர் எரிச்ச அந்த 60,000 பேரும் நரகத்துக்கு போறாங்க. அவங்களை எப்படியாச்சும் மீட்கணும்னு பகீரதன் பிரம்மதேவனை நோக்கி கடும் தவம் செய்யறான். அப்போ பிரம்மா காட்சி கொடுத்து, உனது முன்னோர்களின் எலும்புகள் மீது ஆகாய ganga நீர்பட்டா அவங்களோட ஆத்மா சாந்தி அடையும். ஆனா ஆகாய ganga பூமியின் மீது நேரடியா விழுந்தா பூமியால தாங்க முடியாது. அந்த வேகத்தை கட்டுப்படுத்துற ஆற்றல் சிவபெருமானுக்குத்தான் இருக்கு. அதனால நீ சிவபெருமானை நோக்கி தவம் இயற்று அப்படின்னு சொல்றாரு பிரம்மா. உடனே பகீரதன் சிவபெருமானை நினைச்சு கடுமையா பல நூறு ஆண்டுகள் தவம் இயற்றான். அந்த கடுமையான தவத்தின் பயனா சிவ தரிசனமும் கேட்ட வரமும் கிடைக்க பெற்றான் பகீரதன். வேகமா ஓடி வந்த கங்கையை தன் செஞ்சடையில் தாங்கினார் சிவபெருமான். இவ்வாறு கட்டுப்படுத்தப்பட்ட அந்த கங்கையை பூமி தாங்குற அளவுக்கு கங்கையோட ஒரு சிறு பகுதியை மட்டும் பூமியில் விழும்படி செய்கிறார். ஆனாலும் பகீரதனுக்கு இன்னொரு சோதனை வருது. என்னன்னா, பிரவாகமாக பெருகி வந்த ganga வழியில் ஜக்னு முனிவர்கள் யாகம் செஞ்சுட்டு இருக்காங்க. அதையெல்லாம் ganga அடிச்சுட்டு போயிருது. உடனே கோபம் கொண்ட ஜக்னு முனிவர்கள் அவங்களோட தவ வலிமையால கங்கையை அப்படியே குடிச்சிடுறாங்க. உடனே பகீரதன் தன்னோட நிலையை விளக்கி சொல்றான். தன்னோட ஞான திருஷ்டியினால பகீரதன் அவனது முன்னோர்களை மீட்க அவனோட விடாமுயற்சியை அறிந்து அந்த முனிவர்கள் அந்த ஆகாய கங்கையை காது வழியா வெளிவர செய்யறாங்க.
பகீரதனின் கடும் முயற்சி காரணமா ஆகாய ganga பூமிக்கு வந்த காரணத்தினால இந்த நதிக்கு பகீரதி என்ற பெயரும், ஜக்னு முனிவரின் காதிலிருந்து வெளிப்பட்டதுனால ஜக்னவி அப்படிங்கிற பெயரும் ganga நதிக்கு இருக்கு. பகீரதனின் விடாமுயற்சி மற்றும் மன உறுதி பற்றி இந்த நிகழ்ச்சியை விஸ்வாமித்ரர் ராமபிரானுக்கு எடுத்து சொல்லி, ஒருவனுக்கு எத்தனை சோதனை வந்தாலும் அதை பொருட்படுத்தாமல் விடாமுயற்சியோட இருந்தா தன்னோட லட்சியத்தை அடைவது உறுதி அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். ஆகாய ganga யை செஞ்சடையில் தாங்கிய சிவபெருமான் அதை பூமியிலே விடுத்த கோலம்தான் இந்த கங்கா விஜர்ஜனமூர்த்தி திருக்கோலம். பகீரதன் நரகத்துல உழன்று கொண்டிருப்பவர்களை கரையேற்ற விரும்புறான். பகீரதனின் முன்னோர்களை விடுவிக்கவும் அதே நேரம் உலக உயிர்களை காக்கவும் சிவபெருமான் ஆகாய ganga யை விடுத்த திருக்கோலம்தான் கங்கா விஜர்ஜனமூர்த்தியின் திருக்கோலம். பகீரதன் மாறி நாமும் நம்முடைய வாழ்க்கையில் எதிர்ப்படும் இன்னல்களை எதிர்த்து நின்று நல்ல விஷயங்களுக்காக விடாமுயற்சியோட லட்சியத்துக்காக போராடி வந்தோம் அப்படின்னா இறைவன் நமக்கு நிச்சயமா துணைக்கு வருவான். இதை உணர்த்துறது தான் இந்த கங்கா விஜர்ஜன மூர்த்தி. இந்த கங்கா விஜர்ஜன மூர்த்தியை கேதாரத்தில் தரிசனம் செய்யலாம். இந்த கோயில் 6 மாத காலம் திறந்திருக்கும். பனிப்பொழிவின் காரணமா 6 மாதம் மூடி இருக்கும். ஆகாய ganga யினை தன் சடையிலே தாங்கிய பிறகு அதில் சிறு பகுதியை மட்டும் நிலத்தின் மீது இறைவன் விடுத்த வடிவில் அமைந்திருப்பதே இந்த கங்கா விஜர்ஜன மூர்த்தியின் தோற்றம். இப்போ 6ஆம் திருமுறையில திருநாவுக்கரசர் இறைவனிடம் உருகி உருகி ஒரு பாடல் பாடியிருப்பார். அதை பார்ப்போம். அத்தா உன் அடியேனை அன்பால் ஆர்த்தாய், அருள் நோக்கில் தீர்த்த நீராட்டிக் கொண்டாய், எத்தனையும் அரியை நீ எளியானாய், எனையாண்டு கொண்டிறங்கி ஏற்றுக்கொண்டாய், பித்தனேன் பேதையேன் பேயேன் நாயேன் பிழைதனைகள் எத்தனையும் பொறுத்தாய் அன்றே, இத்தனையும் எம்பரமோ ஐய ஐயோ எம்பெருமான் திருக்கருணை இருந்தவாறே. அதாவது தந்தையே, உன்னுடைய அடியவனாகிய என்னை அன்புடன் அணைத்து கொண்டாய். உன்னுடைய அருட்பார்வையால் தீர்த்தமாகிய நீரால் என் பாவங்களை கழுவி என்னை ஆட்கொண்டாய். எவ்வளவு அபூர்வமானவன் நீ, எனக்காக எளியவனானாய். என்னை ஆட்கொண்டு என்மேல் இரக்கம் கொண்டு என்னை ஏற்றுக்கொண்டாய். எது சரி எது தவறு என்று அறியாமல் நான் பித்தன் போல பேய் போல திரியும் இழிந்தவன். என் பிழைகள் அத்தனையும் பொறுத்தாய். இத்தனையும் எனக்காகவா? ஐய ஐயோ, என்னவென்று சொல்வேன்? உன் திருக்கருணையின் தன்மை இப்படி இருக்கிறதே.
இதுதான் இந்த பாடலோட அழகான பொருள். எனவே நாமும் ஆகாய ganga நமக்கருளிய கங்கா விஜர்ஜன மூர்த்தியை மனமுருக வேண்டி எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளை பெறுவோம் ஆக. Om Namashivaya.